சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு. சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு. ஏ சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு, வலி குறைக்கும் சும்மாடு, வழி காட்டும் சும்மாடு. சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு. சட்டத்தின் துணை கொண்டு சுயம் காட்டும் சும்மாடு, அரசு நலத்திட்டங்களை அறிவுறுத்தும் சும்மாடு, நாதியற்ற மனிதர்களின் நலன் பேணும் சும்மாடே. சாதி மத பேதங்களை சாடும் இந்த சும்மாடு, மனிதம் மட்டும் சாதி என்ற மந்திர சொல் சும்மாடு. ஏற்றத்தாழ்வு இல்லாத இந்திய சமூகத்தை ஏற்படுத்தி வழி நடத்த இறைவன் தந்த சும்மாடு. சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மா.
சும்மாடுன்னா பாத்தீங்கன்னா அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இது சும்மாடு நாங்க கண்டுபிடிச்ச சும்மாடு இல்லை. நம்மளுடைய பாட்டி, பாட்டிக்கு பாட்டி முந்தானையில சுருட்டி தலையில வச்சுக்கிட்டு இருக்கிற துணி தான் சும்மாடு.
Capital letter used to be missing. Similarly, the I, whenever we mention that I am, I am going to, I am reading, I am listening, that I is always a small letter, whereas it is supposed to be a capital letter. These are the
உங்க சிஸ்டர் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழிச்சு அந்த அம்மா என் பேரை கூப்பிட்டோன்னே, சார் நீங்க கொஞ்சம் தமிழ்லயே பேசுங்க சார் அப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரியாது, எனக்கு இங்கிலீஷே தெரியாதுன்னு சொல்லி. ஆங்கிலம் என்பது உலகத்தினுடைய வணிக மொழி. ஆங்கிலம் என்பது உலகத்தினுடைய வணிக மொழி. சமஸ்கிருதம் என்பது உலகத்தினுடைய வேத மொழி. உருது என்பது உலகத்தினுடைய கவிதை மொழி. ஆனால் எங்கள் தமிழ் மட்டும்தான் உலகத்தினுடைய தாய்மொழி என்பதால் அந்த மொழி. திருப்பியும் சொல்றேன், ஒரு சாதாரண கரிசல் காட்டு மண்ணுல ஒரு ஆவரேஜ் நாள்ல அறுபது மார்க் எடுத்தோன்னே எங்க அம்மா தார தாரையா அழுகும். என் புள்ள அறுபது எடுத்துட்டான், ஒரு நாள் எண்பது எடுத்துட்டு வந்துட்டு எங்க அப்பா என் புள்ளையே இல்லைங்கிறாரு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த எவன்லாம் அவுட் ஸ்டாண்டிங்கா இந்த தொண்ணூறு நூறு எடுக்கிறானோ அவன்லாம் ஃபாரின் ஓடி போயிடுவான். எவன்லாம் ஒழுங்கா வேர்வை சிந்தி அறுபது எடுத்து ஆவரேஜா பாஸ் பண்றானோ அவன் தான் இந்தியாவை காப்பாற்றுவான். வாழ்க்கையில ஜெயிக்கிறது முக்கியம் இல்லைங்க. செருப்பு கூட நம்ம தைக்கலாம், ஆனா அதுல நம்மளை விட எவனும் செருப்பு நல்லா தைக்கக்கூடாது.
இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கும் இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கும் மதச்சார்பற்ற மகத்துவ கொள்கை, மதச்சார்பற்ற மகத்துவ கொள்கை மகாத்மா போன்ற மனித முன்னோடிகள் தவத்தினால் கிடைத்த தர்மசாஸ்திரம். இப்ப சாதிகளற்ற சமுதாயம் வேண்டுமா?
சாதி என்கின்ற சாக்கடை வார்த்தையை சகதியில் புதைத்து சமாதி கட்டினால், சாதி என்கின்ற சாக்கடை வார்த்தையை சகதியில் புதைத்து சமாதி கட்டினால் தீண்டாமை என்னும் தீய சொல் யாரும் தீண்டாமல் செத்து ஒளிந்து போய்விடும். தீண்டாமை என்னும் தீய சொல் யாரும் தீண்டாமல் செத்து ஒளிந்து போய்விடும்.
Working and learn from the mistakes. You can execute it. Absolutely execute it. What do you want to become? Any of you have arrears, you can clear it the next, next semester. What do you want to become? Want to become sportsman? You can do it.
சொல்றேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் பைபிளையும் படிச்சிருக்கேன். அத்தியாயம் பதிமூணு கொரிந்தியர் இருபத்தி மூணுல என்ன சொன்னார் கடவுள் என்னால சொல்ல முடியும். விவிலியத்தை முறையாக படித்திருக்கிறேன். நான் திருக்குரானையும் படித்திருக்கிறேன், பகவத்கீதையும் படிக்கிறேன். ஆனால் தைரியமாக சொல்கின்றேன், கல்லில் செதுக்கி உருவாக்கக்கூடிய கடவுளை காட்டிலும் கருவிலே சுமக்கக்கூடிய தாய் தான் பெரிய தெய்வம் என்கின்ற சிந்தனை நமக்கு வேண்டும்.
இங்கு இதயா இன்ஜினியரிங் காலேஜில் படித்து முடித்து பெரிய லெவலில் வரப்போகிற நீங்களும் சும்மாடுல வந்து சேர்ந்தா சந்தோஷம். நீங்களே இன்னும் ஒரு சும்மாடு ஆரம்பிச்சா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு. சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு. ஏ சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு, வலி குறைக்கும் சும்மாடு, வழி காட்டும் சும்மாடு. சும்மாடு சும்மாடு சுமை தாங்கும் சும்மாடு. சட்டத்தின் துணை கொண்டு சுயம் காட்டும் சும்மாடு, அரசு நலத்திட்டங்களை அறிவுறுத்தும் சும்மாடு, நாதியற்ற மனிதர்களின் நலன் பேணும் சும்மாடே. சாதி மத பேதங்களை சாடும் இந்த சும்மாடு, மனிதம் மட்டும் சாதி என்ற மந்திர சொல் சும்மாடு. ஏற்றத்தாழ்வு இல்லாத இந்திய சமூகத்தை ஏற்படுத்தி வழி நடத்த இறைவன் தந்த சும்மாடு.